ஓம் ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நீளாதுங்கஸ்தனகிரீதடீ சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜிநிகளிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கருக்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாளே நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்னையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
திருப்பாவை பாசுரம் 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா நீனே நிலை கதவம் நீ கேலோரெம்பாவாய். 15ஆம் பாசுரத்தில் சோம்பலறுத்து கண்ணனை பாடுவதற்காக விரைந்து எழுந்து வா என்று தோழியை துயிலெழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் கண்ணனின் திருமாளிகை வாயில் காப்பவனிடம் கதவை திறந்து விடுமாறு வேண்டுகிறார். நாயகனாக எங்களுக்கு சுவாமியாக திகழ்கின்ற நந்தகோபருடைய திருமாளிகையை காப்பவனே, கொடிகள் தோரணங்கள் அலங்கரிக்கப் பெற்ற வாசலை காக்கின்றவனே, திருமாளிகையில் காப்பாக திகழும் அழகிய மணிக்கதவின் தாழ்பாலை நீ திறக்க வேண்டும். இளமையுடன் திகழும் இடைப்பெண்களாகிய எங்களுக்கு ஒரு விருப்பம் உண்டு. ஆச்சரியப்படத்தக்க செயல்களைச் செய்யும் மாயன் அந்த கண்ணன். நீலமணியைப் போன்ற நிறத்தை உடைய திருமேனியை கொண்டவன் அந்த கண்ணன். நாங்கள் விரும்பும் பறையை, எங்களின் ஆசையை, வேண்டுகோளை நிறைவேற்றித் தருவதாக நேற்றே எங்களுக்கு அவன் வாக்களித்தான். எனவே அந்த பெருமான் துயில் கலைந்து எழ பாடி எழுப்புவதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். எங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு அடியோங்கள் வந்திருக்கின்றோம். சுவாமி, முதல் முதலிலே உங்களது திருவாயினால் எங்கள் வேண்டுகோளை மறுக்காது செய்ய வேண்டும்.
கண்ணபிரானின் மீது பரிவு கொண்டிருக்கும் நிலையை உடைய கதவை நீங்கள் நீக்கி அருள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள் இந்த பாசுரத்தில் இந்த பெண்கள்.